அனைவருக்கும் வணக்கம். குரு போகம் பாத பங்கஜம் நமக. சித்தர்கள் மார்க்கத்திலே அவ்வையார் என்ற தலைப்பில் ஆய்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள். விதி என்றும் வினை என்றும் ஊழ் என்றும் பல சொற்களிலே பிறவியின் சட்டத்தையும் அமைப்பையும் அழைக்கிறோம். இந்த விதியை மாற்றவே முடியாது என்றும் பிறக்கும் பொழுதே நாம் கொண்டு வருகிற வாழ்க்கையின் அமைப்பு முறை அது என்றும் இந்து சமயத்தின் எல்லா பிரிவினர்களும் சொல்கிறோம். அவ்வாறே சாக்கியரும் சமணரும் கூறுகிறார்கள். சமண காப்பியமாகிய சிலப்பதிகாரம் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்றே பாடுகின்றது. சாக்கிய காப்பியமாகிய மணிமேகலையும் இங்கனமே வற்புறுத்துகிறது. முற்பிறவியில் கோவலன் செய்த வினையே அவன் கொலை உண்டதற்கு காரணமாக அமைந்தது என்பதை பல முறைகளிலே இளங்கோவடிகள் எடுத்து கூறுகிறார். சாத்தனார் சித்தரிக்கிற மணிமேகலையின் துறவும் ஊழ்வினையின் ஓவியமே. இந்த முறையிலே இராமாயண காப்பியமும் மற்ற பழம்பெரும் காப்பியங்களும் ஊழ்வினையை வற்புறுத்துகின்றன. நமது நாட்டில் மட்டுமில்லாமல் எகிப்து, பாரசீகம் போன்ற நாடுகளிலும் ஊழ்வினையின் விளைவை பற்பல காவியங்களாக உலக பெருங்கவிஞர்கள் படித்து தந்திருக்கின்றார்கள். பாரசீக கவிஞன் உமர் கையாம் விதியின் வல்லமையை மிக அழகாக பாடுகிறான். The moving finger writes. விதியின் கையானது மனித மண்டையிலே எழுதுகிறது, எழுதிக்கொண்டே செல்கிறது. நாமும் இதையே தலையெழுத்து என்கிறோம். அயன் எழுதிய லலாட லிபி நெற்றி எழுத்து என்று நாம் பெரியோர்கள் இதை அழைத்தார்கள். பாரசீக கவிஞன் பாடுகிறான், விதியின் கை எழுதுகிறது, எழுதிக்கொண்டே செல்கிறது. அது மூவிங் ஃபிங்கர். ஒரு தலையில் எழுதி முடித்துவிட்டு அடுத்த தலையில் எழுத தொடங்குகிறது. The moving finger writes and having write moves on. ஒரு தலையை முடித்துவிட்டு அடுத்த தலையெழுத்தை தொடங்குகிறது. ஒரே வேகம், ஒரே உறுதி. உன்னுடைய தூய்மை, புனிதம் அல்லது உனது சாமர்த்தியம், கெட்டிக்காரத்தனம் அது ஒன்றும் விதி எழுதின அந்த எழுத்தின் பாதி வரியை கூட அடிக்கும்படி அழிக்கும்படி வேண்டவோ இசைவிக்கவோ இயலாது. அந்த வரியின் பாதியை கூட உன்னுடைய தூய்மையாலும் திறமையாலும் அழித்து விட முடியாது. உன் பருப்பு அங்கே வேகாது. அது மட்டுமா, நீ ஆறாக கண்ணீர் வடித்தாலும் அந்த கண்ணீர் வெள்ளம் விதியின் எழுத்திலே ஒரு சொல்லை கூட கழுவி அலம்பிவிட முடியாது. அயன் நம்முடைய தலையிலே உலக்கையினால் எழுதிவிட்டான் என்று அன்று எழுதிய எழுத்தை அழித்து எழுத முடியாது என்று ஓங்கி அடித்து விட்டான் உமர் கையாம். ஆனால் நமது தமிழ்நாட்டு ஞானிகள் அப்படி சொல்லவில்லை. அருணகிரியார் பாடுகிறார், சேல் பட்டழிந்தது செந்தூர் வயப்பொழில் தேங்கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்துங்குது அழிந்துங்கென் தலைமேல் அயன் கையெழுத்தே.
முருகப்பெருமானுடைய திருவடியிலேயே என் தலையை கொண்டு வைத்தேன், என்ன ஆயிற்று? அவன் கால் பட்டழிந்தது எங்கென் தலைமேல் என் கையெழுத்தே. பாட்டின் கடைசி வரியில் வருகிற தேற்றேகாரம் கட்டளை கலித்துறையின் வலிமை அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு உறுதியோடு கையில் அடித்து சத்தியம் செய்கிறது. அவன் கால் பட்டு அழிந்தது அயன் எழுதிய என் தலையெழுத்து என்று ஒரே உறுதி பாட்டோடு பாடுகிறார் அருணகிரியார். கரும்பலகையில் ஆசிரியர் வெண்கட்டியினால் எழுதிய எழுத்தை துணி கொண்டு அழிப்பது போல் விதியின் எழுத்தை முருகன் அழித்து விட்டான். கையினால் கூட அழிக்கவில்லை, காலினாலே அழித்து செய்து விட்டான். அந்த செயலை அப்படி கூட இல்லை, அவன் அழிக்கவில்லை, கால் பட்டு அழிந்தது என்று தன் வினையாக ஊழ்வினையை பாடுகிறார் அருணகிரியார். அவன் கால் என் தலைமேல் பட்டது, அவ்வளவுதான். ஊழ்வினை தானாகவே அழிந்துவிட்டது, வினைச்சுழல் கலண்டோடி விட்டது என்பது கவி வாக்கு. ஆகவே அன்று எழுதிய எழுத்தை அழிப்பதற்குரிய உபாயம் ஒன்று இருக்கிறது. அதுவே திருவடி பேறு என்று ஆகிறது அல்லவா? இந்த திருவடி பேறு நமக்கு எப்படி கிடைக்கும்? எல்லாருடைய தலையிலும் எல்லா எழுத்தும் அழிந்து விடுமா? அந்த தலையை அந்த திருவடியிலேயே எப்படி வைப்பது? அதன் அணுகுமுறை என்ன? இந்த கேள்விகளுக்கு விடை சொல்வது போல் அமைந்துள்ள நூல்களே அவ்வையின் குறளும் அவ்வையின் அகவலுமாம். ஏனென்றால் இந்த விதியை வெல்லும் வழிதான் சித்தருடைய ஞானம், இதற்குரிய பயிற்சி நூல்களே இவை இரண்டுமாம். இந்த சாதனையை இவை எப்படி செய்கின்றன? மேலும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.